சென்னை போரூர் மெட்ரோ ரயில் பணியில் மின்சார கேபிள் திடீரென பட்டாசு போல் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேந்தர். வணக்கம் சுரேந்தர், இந்த விபத்தில் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா?
ஆ வணக்கம். நிச்சயமாக சென்னை போரூர் மெட்ரோ பணியின் போது மின்சார கேபிள் திடீரென ஆஹ் தீப்பற்றி எரிந்து பட்டாசு போல் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் உரிய பாதுகாப்பின்றி உயிரின் ஆபத்தை உணராமல் மின்சாரம் பாய்ந்து தீப்பற்றி எரியக்கூடிய வயரை காலால் ஊழியர்கள் சர்வ சாதாரணமாக அணைக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி காண்போரை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. ஆஹ் மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி வந்து கடந்த சில வருடங்களாக வளசரவாக்கம் ஆற்காடு சாலையில துரிதமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக இருந்து வந்த நிலையில தற்போது ஆஹ் மெட்ரோ பணிக்காக பயன்படுத்தக்கூடிய மின்சார கேபிள்ல இருந்து திடீரென தீப்பற்றி எரிந்து மளமளவென ஆஹ் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் என்பது ஆஹ் காண்போரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த காட்சி என்பது வளசரவாக்கம் ஆற்காடு சாலை லட்சுமிபுரம் பேருந்து நிலையம் அருகே வந்து அரங்கேறி இருப்பதாக தெரிய வருகிறது. ஆஹ் மின்சார கேபிள்ல வந்து திடீரென தீப்பற்றி எரிந்து அது அதிக அளவு கரும்புகைகள் வெளியேறி வெடிக்க தொடங்கியுள்ளது. இதனை அறிந்த ஊழியர்கள் சற்றும் ஆஹ் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் ஏதுமின்றி உயிருக்கு ஆபத்தான நிலையில அந்த பகுதியில எரிந்து கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த பணியை வந்து மேற்கொண்டு அணைக்கும் முயற்சியில ஈடுபடுறாங்க. மேலும் தீயணைப்பு வாகனங்கள் எதுக்கும் முறையாக அனுமதி கொடுக்காமல் வழங்காமல் இவர்களே ஊழியர்களே சர்வ சாதாரணமாக உயிருக்கு ஆபத்தான நிலையில அந்த தீயை அணைக்கும் முயற்சியில ஈடுபடக்கூடிய சம்பவம் வந்து காண்போரை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. தற்போது இந்த காட்சிகள் பலராலும் ஆஹ் வெளியிடப்பட்டு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் தொடர்ந்து மெட்ரோ ஊழியர்கள் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி தொடர்ந்து அந்த பகுதியில வேலையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் தொடர்ந்து புகார் எழுந்து வருகிறது. அது மட்டுமின்றி தற்போது இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மெட்ரோ உயர் அதிகாரிகள் முறையான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு மெட்ரோ ஊழியர்களை பாதுகாப்பு பணியில தகுந்தபடி நியமிக்க வேண்டும் என தற்போது சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். மேலும் நேற்றைய தினம் பூந்தமல்லி அருகே வந்து இதே மெட்ரோ பணியில அலட்சியம் காரணமாக ஊழியர் ஒருவர், வெளிமாநில ஊழியர் ஒருவர் ரோப் கயிறு அறுந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் மறையாத சூழல்ல தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில இந்த பகுதியில வந்து இந்த மெட்ரோ பணி என்பது ஊழியர்களை பெரும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
சார், அது வேணாம் சார், அது ஃபயர் ஆகும் சார். சார், அது அடிச்சா ஃபுல்லாக புகை வரும் மேலே வரும்.
बाहर में आग लागै छै ने।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.